ஓகே, வணக்கம் மாணவர்களே. இப்போ அரசியலமைப்பு பெறப்பட்ட மூலங்கள் வந்து நிறைய பேர் படிக்கிறது கஷ்டம்னு சொல்றீங்க. இதுக்கான SHORTCUT சொல்லி இதை எப்படி ஈஸியாக படிக்கலாம் அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ முடிச்சுட்டு நான் கடைசியில் ஒரு சில கேள்விகள் கேட்பேன். அதுக்கு உங்களால் ஆன்சர் பண்ண முடிஞ்சதுன்னா இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஸோ வீடியோவை கவனமாக பாருங்கள். அப்போ தான் கடைசியில் உங்களால் என்ன செய்ய முடியும், ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு வந்து நம்முடைய இந்த அரசியலமைப்பு அப்படிங்கிறது அறுபது நாடுகளோட சட்டங்களை பரிசீலனை செஞ்சாலும் நம்ம வந்து ஒரு பதினோரு விஷயத்தை தான் முக்கியமாக படிக்கணும். என்னது படிக்கணும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ச இந்திய அரசு சட்டம் ப்ளஸ் ஒரு பத்து நாடுகள்லேருந்து என்னென்னலாம் எடுத்தோம் அப்படிங்கிறத நம்ம வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல படிக்க போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட்ல ஒரு நான்கு நாடுகள் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய கண்டென்ட் இருக்கும். இங் England, America, Canada, nineteen thirty five government of Indian act, இந்த நாலுமே வந்து கொஞ்சம் நிறையா இருக்கும். அதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா கான்செப்டை வச்சு பிடிச்சிடணும். இப்போ வந்து பாராளுமன்றம் பற்றி கொடுத்துட்டாலே இங்கிலாந்து தான் வரும். அதே மாதிரி இந்த கூட்டாட்சி, வலுவான கூட்டாட்சின்னு வந்துட்டாலே கனடா தான் வரும். அதே மாதிரி அடிப்படை உரிமை சம்மந்தப்பட்ட எது வந்தாலும், பதவி நீக்கம் பற்றி எது வந்தாலும் அமெரிக்கா தான் வரும். இந்த மாதிரி கான்செப்டை வந்து என்ன செஞ்சேன்னா ஒரு சில விஷயத்தை பிடிச்சிக்கிட்டணும். அதுக்கப்புறம் ஒரு ஏழு நாடுகள் இருக்கும், சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும். அதை எப்படி மனப்பாடம் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு முழுசாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? இதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது எதுன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரை என்ன SHORTCUT சார்னா ரொம்ப ஈஸியானது தான். இந்த இந்த SHORTCUT அப்படியே மனப்பாடம் பண்ணிட்டு படிங்களே, ஈஸியாக ஈஸியாக ஞாபகம் வந்துடும். என்ன சார் அப்படின்னா ஆஸ்திரேலியாவில் பொதுவாக வணிகம் பண்ணுற இடம் எப்போதும் கூட்டமாக இருக்கும். புரியலை அப்படின்னா அந்த படத்தை அப்படியே பாருங்க. இதான் ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவில் வணிகம்னா ஷாப்பிங் பண்ணுற இடம் எப்படி கூட்டமாக இருக்குங்களா? அப்போ ஆஸ்திரேலியாவில் வணிகம் பண்ணுற இடம் என்ன என்ன செய்யுது? எப்போதும் கூட்டமாக இருக்குது. ஆஸ்திரேலியாவில் பொதுவாக வணிகம் பண்ணுற இடம் எப்போதும் கூட்டமாக இருக்கும். அப்போ என்ன சார் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்? இங்கே ஆஸ்திரேலியாவில் அப்படிங்கிறது ஆஸ்திரேலியாங்கிற நாடு, பொதுவாக அப்படிங்கிறது பொதுப்பட்டியல், வணிகம் அப்படிங்கிறது வணிகம் மற்றும் வணிக வர்த்தகம் மற்றும் வணிக சுதந்திரம், கூட்டமாக இருக்கும்னா கூட்டு கூட்டம். அப்போ மூன்று விஷயங்களையும் நம்ம என்ன செஞ்சிடலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரே ஒரு சென்டென்ஸ் தான். என்னது? ஆஸ்திரேலியாவில் பொதுவாக வணிகம் பண்ணுற இடம் எப்போதும் கூட்டமாக இருக்கும். அவ்வளோதான் SHORTCUT. ஆஸ்திரேலியாவில் பொதுவாக வணிகம் பண்ணுற இடம் எப்போதும் கூட்டமாக இருக்கும். அப்போ இங்கே ஆஸ்திரேலியாவில் அப்படிங்கிறது ஆஸ்திரேலியா, பொதுவாக அப்படிங்கிறது பொதுப்பட்டியல், வணிகம் அப்படிங்கிறது வர்த்தகம் மற்றும் வணிக சுதந்திரம், கூட்டமாக இருக்கும்னா கூட்டு கூட்டம். இவ்வளோதான் சார் ஆஸ்திரேலியா. இப்போ ஆஸ்திரேலியா பற்றி இந்த மூன்று விஷயங்கள் கேட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக மறக்கவே மறக்காது இல்லையா? இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது சவுத் ஆப்பிரிக்கா, தென்னாப்பிரிக்கான்னு சொல்லுவாங்க. இந்த தென்னாப்பிரிக்காவுக்கான SHORTCUT நான் முதல்ல சொல்லுறேன். தென்னாப்பிரிக்கா நாட்டில் ராஜாக்கள் எல்லாம் திருந்தி விட்டார்கள். இவ்வளோதான் SHORTCUT. இப்போ ஏன் சார் இந்த SHORTCUT வச்சிங்க? ஒரு SHORTCUT வைக்கணும் அப்படின்னா அதுக்கும் நமக்கு ரிலேட் ரிலேட்டட் பண்ணி வைக்கணும், மனப்பாடம் பண்ணுற மாதிரி. ஏன் தென்னாப்பிரிக்கா நாட்டில் மட்டும்தான் ராஜாக்கள்லாம் திருந்தி விட்டார்கள், ஏன் இந்த SHORTCUT வைக்கிறீங்கன்னா, தென்னாப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் இந்த நிறவெறின்னு சொல்லக்கூடிய இனவெறி இருந்துச்சு. இந்த கருப்பினத்தர்கள் மீது வந்து ரொம்ப ஒரு இனவெறி இருந்துச்சு. அதுக்காக தான் நெல்சன் மண்டேலா போராடி இருப்பாங்க. இப்போ திருந்திட்டாங்க இல்லையா? இதனால இந்த SHORTCUT டை ஞாபகம் வச்சுக்கலாம். தென்னாப்பிரிக்கா நாட்டில் ராஜாக்கள் எல்லாமே இப்போ திருந்திட்டாங்க. சரி, ஓகே சார். இப்போ இதுக்கு SHORTCUT என்னன்னா தென்னாப்பிரிக்காங்கிறது தென்னாப்பிரிக்கா நாடு. இந்த ராஜாக்கள் அப்படின்னா ராஜ்யசபா உறுப்பினர்களோட தேர்தல் முறை. ஓகேங்களா? ராஜ்யசபா உறுப்பினர்களோட தேர்தல் முறையை பற்றி சொல்லக்கூடியது தென்னாப்பிரிக்கால தான் எடுத்திருக்கோம். அதே மாதிரி திருந்தி விட்டார்கள் அப்படின்னா இந்த அரசியலமைப்பு திருத்தம் இருக்கு இல்லையா, ஆர்டிகல் முன்னூத்தி அறுபத்தி எட்டு அரசியலமைப்பு திருத்தம் பண்றது எங்கேருந்து சார் எடுத்திருக்கோம் அப்படின்னா தென்னாப்பிரிக்கா தான். அப்போ தென்னாப்பிரிக்காங்கிறது நீங்க ரெண்டு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று பார்த்துட்டீங்கன்னா ராஜ்யசபா உறுப்பினர்கள் தேர்தல் முறை, இன்னொரு அரசியலமைப்பு திருத்தம். இது எப்படி சார் ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம்? தென்னாப்பிரிக்கா நாட்டில் ராஜாக்கள்லாம் திருந்திட்டாங்க. அந்த ராஜாக்கள் அப்படிங்கிறது ராஜ்யசபா உறுப்பினர்கள், தேர்தல் முறை திருந்தி விட்டார்கள் அப்படிங்கிறது அரசியலமைப்பு திருத்தம். இப்போ ஆஸ்திரேலியால என்ன செய்யணும்? மூன்று விஷயம் வந்துடணும். ஒன்று பொதுப்பட்டியல், இன்னொன்று கூட்டு கூட்டம், மூணாவது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வர்த்தகம் மற்றும் வணிக சுதந்திரம். அந்த மூணுமே உங்களுக்கு ஆஸ்திரேலியா, இங்கே தென்னாப்பிரிக்கா அப்படிங்கிறது ரெண்டு விஷயங்கள் ஈஸியாக கிளியர் பண்ணியிருக்கலாம். இப்போ மூணாவது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம பார்க்கக்கூடிய நாடு அயர்லாந்து. ஓகேங்களா? ஐரிஷ் கான்ஸ்டியூஷன் சொல்லுவாங்க. இதில் மிக முக்கியமாக எடுக்கப்பட்டது என்னன்னா டிபிஎஸ்பி இங்கேருந்து எடுத்திருப்பாங்க. டிபிஎஸ்பி ஓகேங்களா? D B S P directive principle of state policy வந்து நம்ம இங்கேருந்து தான் எடுத்திருப்போம். இதுக்கு என்ன சார் ஷார்ட்கட் அப்படின்னா, ஒரு இதுக்கு வந்து வச்சுட்டு ஒரு ஸ்டோரி மாதிரி கூட வச்சுக்கோங்களேன். ஒரு ராஜா என்ன செஞ்சிருக்காரு, அயர்ந்து தூங்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ என்ன செஞ்சிருக்காங்க, அந்த ராஜாவோட பன்னிரெண்டு உறுப்பினர்கள் குடிச்சிட்டு வந்து கழுத்தை நெரிச்சு அவரை கொன்னுட்டாங்க. இவ்வளவுதான் ஷார்ட்கட்டு. ஒரு ராஜா அயர்ந்து தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு ராஜா என்ன செஞ்சிருக்காரு, அயர்ந்து தூங்கிட்டு இருக்காரு. ஓகேங்களா? அப்ப அவரோட ஒரு பன்னிரெண்டு உறுப்பினர்கள் என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா குடிச்சிட்டு வந்து அவர் கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டாங்க. இந்த ஒரு ஸ்டோரியை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த அயர்லாந்து அப்படிங்கிறது ஞாபகம் வராது. இந்த அயர்லாந்துங்கிற பேரை கேட்டோடனே உங்களுக்கு அப்படி அயர்ந்து தூங்குற மாதிரி தானே இருக்கு. இந்த இந்த ஸ்டோரி அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்டோரிக்கும் ஷார்ட்கட்டுக்கும் என்ன சார் சம்மந்தம் அப்படின்னு பார்க்கலாம். இதுல அயர்ந்து அப்படின்னா அயர்லாந்து நாடு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது. அயர்ந்து அப்படின்னா அயர்லாந்து நாடு. ஓகேங்களா? இங்க தூங்கும்போது ராஜாவை அவருடைய பன்னிரெண்டு உறுப்பினர்கள் இருக்கு இல்லையா, இங்க ராஜாவை அப்படின்னா ராஜ்யசபா நியமன உறுப்பினர்கள் பன்னிரெண்டு பேரை பத்தி சொல்லக்கூடியது. ஓகேங்களா? ராஜ்யசபால ஒரு பன்னிரெண்டு பேரை நியமனம் செய்வாங்க. அவங்கள பத்தி சொல்லக்கூடியது எது சார் அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா அயர்லாந்தோட கான்ஸ்டியூஷன் தான். அடுத்து குடிச்சிட்டு வந்து அப்படின்னா குடியரசுத் தலைவரோட தேர்தல் முறையை சொல்லக்கூடியதும் அயர்லாந்து கான்ஸ்டியூஷன் தான். கழுத்தை நெரிச்சுனா அரசு நெறிமுறை கோட்பாடு, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடு. அதுவும் எங்கேருந்து சார் எடுக்கிறோம் அப்படின்னா அயர்லாந்துலேருந்து எடுக்கிறோம். அப்போ அயர்லாந்தை பொறுத்தவரை மூன்று விஷயங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று ராஜ்யசபை நியமன உறுப்பினர்கள், இன்னொன்று குடியரசுத் தலைவர் தேர்தல் முறை, மூன்றாவது அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடு. இதை எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம்? இந்த அயர்லாந்து அப்படிங்கிறத கேட்டோடனே அயர்ந்து அப்படி தூங்குறத கற்பனை பண்ணிடுங்க. அப்போ ஒரு ஒரு ராஜா தூங்கிட்டு இருக்காரு, அவரோட பன்னிரெண்டு உறுப்பினர்கள் வர்றாங்க, குடிச்சிட்டு வந்து அவரை கழுத்து நெரிச்சு கொல்றாங்க. இவ்வளவுதான் ஷார்ட்கட்டு. அப்ப ராஜானா ராஜ்யசபை நியமன உறுப்பினர்கள், குடிச்சிட்டு வந்துன்னா குடியரசுத் தலைவர் தேர்தல் முறை, நீ கழுத்தை நெரிச்சுன்னா அரசு நெறிமுறை கோட்பாடு. இதுதான் வந்து ஷார்ட்கட்டு. இப்படி நீங்க என்ன செஞ்சோம்னா படிச்சிடணும். இப்போ நம்ம எதெல்லாம் முடிச்சிருக்கோம்? ஆஸ்திரேலியா முடிச்சிட்டோம், தென்னாப்பிரிக்கா முடிச்சிட்டோம், அயர்லாந்து முடிச்சிட்டோம். ஆஸ்திரேலியாவுக்கு என்னென்ன வரும்? பொதுப்பட்டியல், கூட்டு கூட்டம், வர்த்தகம் மற்றும் வணிக சுதந்திரம். தென்னாப்பிரிக்காவுக்கு என்ன வந்துச்சு? ராஜ்யசபா. இந்த தென்னாப்பிரிக்காவும் இதுவும் குழம்பிடக்கூடாது. தென்னாப்பிரிக்காவில் பார்த்துட்டீங்கன்னா ராஜ்யசபா உறுப்பினர்களோட தேர்தல் முறை வரும். ஓகேங்களா?
இங்கே பார்த்துட்டிங்கன்னா நியமன உறுப்பினர்களை பற்றி சொல்லுவாங்க. தென்னாப்பிரிக்காவில் வந்து ராஜ்யசபா உறுப்பினர்களோட தேர்தல் முறை. அதே மாதிரி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அரசியலமைப்பு சட்ட திருத்தம். தென்னாப்பிரிக்கா நாட்டில் ராஜாக்கள் எல்லாம் திருந்திட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அயர்லாந்தை பொறுத்தவரை மூன்று விஷயம், அதில் முக்கியமானது டிபிஎஸ்பி, ரெண்டாவது வந்து அந்த நியமன உறுப்பினர்கள் பன்னிரெண்டு பேரை பற்றி சொல்லக்கூடியது, குடியரசுத் தலைவரோட தேர்தல் முறை. இப்போ இந்த மூன்று நாடுகளுமே உங்களுக்கு தெளிவாக இருக்கும். அடுத்து பிரான்ஸ். பிரான்ஸ் பொறுத்தவரை ரொம்ப ஈஸிங்க. இருக்கிறதுலே ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா பிரான்ஸ் தான், ஒன்றுமே கிடையாது. அந்த அந்த பிரான்ஸில் கடைசியில் பார்த்தீங்கன்னா இஸ்ஸில் முடியும். அதே மாதிரி இது எஸ்ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, மூணு எஸ் வரும். பிரான்ஸ்ன்னு சொல்லிட்டாலே ஒரு மூணு எஸ் மட்டும்தான் உங்களுக்கு ஷார்ட்கட்டே. என்னது? சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், அவ்வளோதான். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இதுதான் பிரான்ஸ். பிரான்ஸ் கேட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, மூணு எஸ்ஸை போட்டுருங்க, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் வரணும். ஓகேங்களா? இப்படி படிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பிரான்ஸ் குழப்பாது. இப்போ நான் நாளையுமே ரிவிஷன் பண்ணி விட்டுறேன். ஃபர்ஸ்ட் ஆஸ்திரேலியா அப்படிங்கிறது பொதுப்பட்டியல், கூட்டு கூட்டம், வர்த்தகம் மற்றும் வணிக சுதந்திரம். தென்னாப்பிரிக்கா அப்படிங்கிறது சரி, ரெண்டாவது பார்த்தது தென்னாப்பிரிக்கா. ஓகேங்களா? தென்னாப்பிரிக்கா அப்படிங்கிறது அந்த ராஜ்யசபா உறுப்பினர்களோட தேர்தல் முறையை சொல்லக்கூடியது. அதே மாதிரி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை சொல்லக்கூடியது. அயர்லாந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா டிபிஎஸ்பி சொல்லக்கூடியது. பன்னிரெண்டு ராஜ்யசபா உறுப்பினர்களோட நியமன உறுப்பினர்கள் பன்னிரெண்டு பேரை பற்றி சொல்லக்கூடியது. குடியரசுத் தலைவரோட தேர்தல் முறை, இதை வந்து அயர்லாந்து சொல்லுது. கடைசியில் பிரான்ஸ்ன்னு பார்த்துட்டீங்கன்னா ட்ரிபிள் எஸ், மூணு எஸ் சொல்லிடணும். பிரான்ஸ்ன்னு கேட்டுட்டாவே மூணு எஸ் சொல்லிடுங்க. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இவ்வளவுதான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது ரஷ்யா. ரஷ்யா வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். என்னது அடிப்படை கடமை அப்படிங்கிறது ரஷ்யாவில இருந்து எடுத்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்துல சேர்த்தது. இதுக்கு ரொம்ப ஈஸியா நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம் சார். ரஷ்யா வந்து பெருசாலாம் இருக்காது. ஒண்ணு அடிப்படை கடமை, இன்னொன்னு நீதியின் மாண்புகள், அடுத்து நம்மளுடைய முகவரியில் இருக்கக்கூடிய சமூக, அரசியல், பொருளாதார அப்படிங்கிற நீதி, அந்த மூன்று சொற்களை வந்து எடுத்திருப்பாங்க. இதை வந்து நீங்க டேரக்டா படிச்சாலும் ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லை சார் எனக்கு ஷார்ட்கட் வேணும் அப்படின்னா என்ன செய்யணும்? ரஷ்யா இருந்தாலும் என்ன செய்யணும்? நீதி தவறாம நம்ம கடமையை செய்யணும். இப்போ ரஷ்யா இருக்கு, ரொம்ப ஒரே கூட்டமா இருக்கு, அதுக்கான நம்ம கடமை செய்யாம இருக்கலாமா? அப்படி இருக்கக்கூடாது. நீதி தவறாம கடமையை செய்யணும். இந்த சென்டென்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ரஷ்யனா ரஷ்யா, ஓகேங்களா? ரஷ்யனா ரஷ்யா. நீதினா ரெண்டு விஷயம் வரணும். நீதியின் மாண்புகள், அந்த முகவரியில் இடம்பெற்றுள்ள சமூக, அரசியல், பொருளாதார நீதி அப்படிங்கிற சொல்லு. ஓகேங்களா? கடமைனா அடிப்படை கடமை. இதான் வந்து ரஷ்யாவை பத்தினது. இதே அடிப்படை உரிமைனா நீங்க அமெரிக்காவுக்கு போயிடணும், டிபிஎஸ்பினா அயர்லாந்து போயிடணும். ஓகேங்களா? இந்த மாதிரி யோசிச்சு பார்க்கணும். அடுத்து பார்த்துட்டீங்க அப்படின்னா ஜெர்மனி. இந்த ஜெர்மனியை பொறுத்தவரை ஒரே ஒரு விஷயம் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். என்ன சார் அப்படின்னா நெருக்கடி நிலையின் போது நம்மளோட அடிப்படை உரிமை வந்து பறிச்சிருவாங்க. ஓகேங்களா? அது எங்கேருந்து சார் எடுக்கிறோம் அப்படின்னா ஜெர்மனி. நெருக்கடி கால சட்டமுறைகள் வந்து நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் இந்தியன் அரசு சட்டத்திலே கொண்டு வந்துருவாங்க. முக்கியமானது நெருக்கடி நிலை. இந்த சட்டம்னு கேட்டாங்கன்னா இதெல்லாம் குழம்பிடக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டம். இதே இந்த அடிப்படை உரிமையை பறித்தல் அப்படின்னா பார்த்துட்டீங்களா வச்சுக்கோங்களேன், இங்கே ஜெர்மனில வந்துடும். இப்ப மணினா என்னது? பணத்தை தான் மணின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ ரொம்ப நெருக்கமா இருக்கு, நெருக்கு நெரு கூட்டம் நெருக்கடியா இருக்கு. அப்ப என்ன செஞ்சிருவாங்க? பணத்தை ம பணத்தை பறிச்சிருவாங்க.
ஓகேங்களா? அப்போ நெருக்கடியில நெருக்கடி நெரு நெருக்கிருச்சுன்னா என்ன செஞ்சிருவாங்க? இந்த திருடர்களாக வந்து என்ன செஞ்சிருவாங்க? பணத்தை வந்து பறிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்? இந்த மணின்னு வந்துட்டாலே பறிக்கிறது அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடிப்படை உரிமையை பறிக்கிறது இந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு குழப்பாது. ஏன்னா இங்கே நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் இந்திய அரசு சட்டம் வந்து சட்டமுறைகள்னு வரும். நெருக்கடி கால சட்டமுறைகள் வந்துச்சுன்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டம். அதே அடிப்படை உரிமையை பறித்தல், நெருக்கடி கால நிலையின் போது அடிப்படை உரிமையை பறித்தல்னு வந்துச்சுன்னா பறித்தல்னாவே நீங்க பணத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. பணத்துக்கு இங்கிலீஷ் சொல்ல என்னது? மணி. அப்போ ஜெர்மனி. இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசியில் ஜப்பான். ஜப்பான்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க, சட்டத்தினால் நிறுவப்பட்ட செயல்முறை இதான் சட்டம். ஜப்பான். ஜப்பான்லாம் நீங்க ஈஸியாக படிச்சிடலாம். இந்த ஏழு நாடுகளை படிச்சதுக்கு அப்புறம் நான் திரும்ப இந்த ஏழு நாடுகளையும் சொல்றேன். ஃபர்ஸ்ட் நம்ம படிக்கக்கூடியது ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியால என்ன செய்யும்? ஆஸ்திரேலியால வந்து அந்த வணிகம் பண்ற இடம் பொதுவா எப்போதும் கூட்டமா இருக்கும். அந்த வார்த்தைகள்லாம் கரெக்டா இருக்கணும். வணிகம் பண்ற இடம் பொதுவா எப்போதும் கூட்டமா இருக்கும். வணிகம் பண்ற இடம்னா வணிகம் மற்றும் வர்த்தக சுதந்திரம். பொதுவா அப்படின்னா பொதுப்பட்டியல். கடைசியில வந்து கூட்டமா இருக்கணும், கூட்டு கூட்டம். மூன்று விஷயங்களும் எடுப்போம். தென்னாப்பிரிக்காவுல ராஜாக்கள் எல்லாம் திருந்திட்டாங்க. தென்னாப்பிரிக்காவுல ராஜாக்கள் எல்லாம் திருந்திட்டாங்க. அப்ப தென்னாப்பிரிக்கா அப்படிங்கிறது தென்னாப்பிரிக்கா நாடு. ராஜாக்கள் அப்படிங்கிறது ராஜ்யசபா உறுப்பினர் கூட தேர்தல் முறை. திருந்திட்டார்கள் அப்படின்னா அரசியலமைப்பு திருத்தம். ஓகேங்களா? அயர்லாந்துனாவே அந்த ஒரு கதையை வந்துடணும். அயர்லாந்துனாவே அயர்ந்து தூங்குறோம், தூங்குற அந்த அந்த கதைக்கு போயிடணும். ஒரு ஒரு அயர்ந்து தூங்கிட்டு இருக்காரு, ராஜாவை பன்னிரெண்டு உறுப்பினர்கள் வர்றாங்க, குடிச்சிட்டு வந்து கழுத்தை நெரிச்சு கொல்றாங்க. அவ்வளவுதான் ஷார்ட்கட்டு. அயர்ந்துன்னா அயர்லாந்து, பன்னிரெண்டு உறுப்புகள். ராஜாவுன்னா ராஜ்யசபா உறுப்பினர்களோட நியமன உறுப்பினர்கள் பன்னிரெண்டு பேரை பத்தி சொல்றது. குடிச்சிட்டு வந்ததுன்னா குடியரசுத் தலைவர் தேர்தல் முறையை சொல்லக்கூடியது. நெரிச்சு கழுத்தை நெரிச்சுன்னா நெறிமுறை கோட்பாடு, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடை பத்தி சொல்லக்கூடியது அயர்லாந்து கான்ஸ்டிடியூஷன். ஓகேங்களா? அடுத்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பிரான்ஸ். பிரான்ஸ்னாவே மூணு எஸ் தான் ஞாபகம் வச்சு சொன்னேன். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். ஓகேங்களா? அடுத்து ரஷ்யா. ரஷ்யானா என்ன செய்யணும்? ஈஸி தான். அடிப்படை கடமை பிளஸ் நீதியின் மாண்புகள், அடுத்து சமூக அரசியல் பொருளாதார நீதி. இந்த சொற்கள்லாம் எனக்கு இன்னும் ஷார்ட்கட்டாக வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும் சார்னா, ரஷ்யா இருந்தாலும் நீதி தவறாம கடமையை செய்யணும், ரஷ்யா இருந்தாலும் நீதி தவறாம கடமையை செய்யணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அங்கே நீதி அப்படிங்கிறது நீதியின் மாண்புகள், சமூக அரசியல் பொருளாதார நீதியை குறிக்கும். அதே மாதிரி கடமை அப்படிங்கிறது அடிப்படை கடமையை குறிக்கும். ஓகேங்களா? அடுத்து ஜெர்மனி. ஜெர்மனினா என்னது? பறிக்கிறது, மணியை பறிக்கிறது. அப்ப நெருக்கடி கால நிலையின் போது அடிப்படை உரிமை பறிக்கப்படுதல் அப்படிங்கிறது ஜெர்மனி. அதே ஜப்பான் கேட்டாங்க அப்படின்னா சட்டத்தினால் நிறுவப்பட்ட செயல்முறை. இந்த ஏழு நாடுகளையுமே நீங்க ஈஸியா படிச்சிடணும். இதுக்கப்புறம் வந்து ஒரு நாலு இது இருக்கு. ஓகேங்களா? என்னென்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து இந்திய அரசு சட்டம். கனடா. கனடா பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு பெரிய அளவில் ஒன்றும் இருக்காது. இந்த கூட்டாட்சி சம்மந்தப்பட்டு மத்திய அரசுக்கான ஒரு வலுவான கூட்டாட்சி இது மாதிரி வந்துச்சுனாவே அது கனடாவாக தான் இருக்கும். அமெரிக்காவை பொறுத்தவரையும் முகவுரை அமெரிக்கா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அடிப்படை உரிமை அமெரிக்கா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து எழுதப்பட்ட அரசியலமைப்பு, நம்முடைய அரசியலமைப்பு, அமெரிக்காவோட அரசியலமைப்பு எழுதப்பட்ட அரசியலமைப்பு.
க அதை வச்சு நம்ம போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா இந்த பதவி நீக்கம், குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்ற இந்த பதவி நீக்கம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் அங்கே தான் எடுப்போம். அதே மாதிரி சுதந்திரமான நீதித்துறை அங்கே தான் எடுப்போம். நீதி புனராய்வு அது அங்கே தான் எடுப்போம். ஓகேங்களா? துணை குடியரசுத் தலைவர் அதுவும் அங்கே தான் எடுப்போம். அதெல்லாம் கான்செப்ட் வச்சு போடணும். இந்த இங்கிலாந்துன்னு வந்துட்டாவே பாராளுமன்ற முறையை வச்சு போட்டுடணும். ஓகேங்களா? நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசியலை படிக்கும் போது அதை நடத்தும் போதே உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருந்தேன். அதை படிக்கும்போதே ஜோடி ஜோடியாக படிங்கன்னு. ஆளுநரை பற்றி மூணு விஷயம் இருக்கும். ஆளுநர் அதிகாரம், ஆளுநர் பதவி, அடுத்து பார்த்துட்டிங்கன்னா ஆளுநர் அலுவலகம், அதிகார பகிர்வு, அடுத்து மத்திய பட்டியல், மாநில பட்டியல், நிர்வாக நீதித்துறை, கடைசியில் கூட்டாட்சி விலையர், பொதுப்பணி தேர்வாணையம், இன்னும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சேர்த்துருக்கும். இந்த மாதிரி படிச்சுட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த இந்த சின்ன சின்ன இதை மனப்பாடம் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடியதை அப்படியே புரிஞ்சு புரிஞ்சு படிச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இது எந்த கேள்வி கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். இதுதான் இது படிக்கக்கூடிய மெத்தட். இல்லை சார் எங்களுக்கு இதோட சேர்த்து இப்போ எங்களுக்கு வந்து என்ன செய்யணும், இந்த இங்கிலாந்து, அமெரிக்கா, கனடாவுக்கு ஷார்ட்கட் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கு வேணும்னா நீங்கள் என்ன செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ ஈஸியாக பண்ண முடியுமோ பண்ணுவோம். ஓகேங்களா? ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் அதை நீங்கள் புரிஞ்சு படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. ஸோ அதன் பிறகு உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு ரெண்டே ரெண்டு கேள்வி தான் கேட்க போகிறேன். என்ன கேள்வி அப்படின்னா, அரசியலமைப்பு திருத்தம் அப்படிங்கிறது எந்த நாட்டிலேருந்து எடுத்திருக்கோம்? இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணுங்க. அரசியலமைப்பு திருத்தம் அப்படிங்கிறது எந்த நாட்டிலேருந்து எடுத்திருக்கோம்? ரெண்டாவது கேள்வி வந்து ராஜ்யசபா உறுப்பினர்களோட தேர்தல் முறை, ஓகேங்களா, எந்த எந்த நாட்டிலேருந்து எடுக்கிறோம்? ராஜ்யசபா உறுப்பினர்களோட நியம் நியமன உறுப்பினர்கள் பன்னிரெண்டு பேரை பற்றி சொல்கிறோம் இல்லையா, அது எந்த நாட்டிலேருந்து எடுத்திருக்கோம்? இந்த மூணுக்கு ஆன்சர் சொல்லுங்க. அரசியலமைப்பு திருத்தம் எந்த நாடு? ராஜ்யசபா தேர்தல் முறை, ராஜ்யசபா உறுப்பினர்களோட தேர்தல் முறை எந்த நாட்டிலேருந்து எடுத்திருக்கோம்? ராஜ்யசபாவோட அந்த நியமன உறுப்பினர்கள் பன்னிரெண்டு பேரை பற்றி சொல்லக்கூடியது எந்த நாட்டிலேருந்து எடுத்திருக்கோம்? இந்த மூன்று கேள்விக்கும் இந்த வீடியோவை முழுசாக பார்த்தவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? வித் ஷார்ட்கட் ஞாபகம் இருந்தால் அந்த ஷார்ட்கட் யோசிச்சு நீங்கள் என்ன செய்யணும், க கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது, இல்லை உங்களுக்கு ஏதாவது ஷார்ட்கட் இது ரிலேட்டடாக தெரியுது அப்படின்னாலும் கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. Okay, thank you.